துன்பெல்லாம் தீர்ந்தன சுகம் பலித்தது. நினைச்சூழ்ந்து அருள் ஒளி நிறைந்தே சுத்த சன்மார்க்க நிலை நினக்கே சுதந்திரம் ஆனது. வந்தெல்லாம் நீக்கினல் வழியெல்லாம் ஆக்கி மிகவும் மண்ணுயிர் கழித்திட நினைத்தனை நின் மன நிலைப்பின் படிக்கே பெருக. உலவாது நீடூழி விளையாடுக. அருட்பெரும் ஜோதியாம் அருட்பெரும் ஜோதியாம் அதனைத் தந்தோம். விளையாடுக அருட்பெரும் ஜோதியாம் அதனை உனக்கு தந்தோம். சான்றோர்களே, பேரவையில் வீற்றிருக்கின்ற பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அடியேனுடைய தலை தாழ்ந்த வணக்கங்கள் உரியன ஆக வேண்டும். டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், இந்திய நாட்டின் பெருமை என்ன என்ற கேள்வி எழுப்பினார்கள். இந்திய நாட்டின் பெருமை கங்கை பாய்வதால் வந்தது இல்லை. வானளாவிய ஹிமாச்சலம் இருக்கிறது என்பதால் இந்திய நாட்டிற்கு பெருமை இல்லை. ஆங்காங்கு ஆயிரம் ஆயிரம் ஆலயங்கள் வானத்தை தொடும் அளவுக்கு உயர்ந்து காட்சி அளிக்கின்றன என்பதால் இல்லை. ராமாயணம், மகாபாரதம், வேதங்கள் போன்ற இலக்கியங்கள் தோன்றியதால் இல்லை. இவை எல்லாவற்றையும் விட, பாயும் கங்கையை விட, வானத்தை தொடும் மலையை விட, இதிகாசங்களை விட, மற்ற அனைத்தையும் விட இந்த நாட்டினுடைய சிறப்பு மகாத்மா காந்தி என்று சொல்லுகின்ற ஒரு மாமனிதர் பிறந்தது, வாழ்ந்தது. நான் சொல்லுகிறேன், கோவையின் பெருமை இங்கே நூற்பு ஆலைகள் இருப்பதால் வரவில்லை. கோவையின் பெருமை நீண்ட நெடுங்காலத்து வரலாறுகள் இருப்பதால் வந்து இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. கல்வி கூடங்கள் பல இருக்கின்றன, அதனால் கூட இந்த ஊருக்கு பெருமை இல்லை. ஆனால் மனிதர்களில் சிறந்த மனிதராக வழங்குகின்ற சுவாமி சுந்தரம் அவர்களை போன்ற, சுந்தர சுவாமிகளை போன்ற எந்த லட்சியத்தை இந்த மாமலைகளும் ஆறுகளும் இலக்கியங்களும் காவியங்களும் கற்பனைகளும் காட்டுகின்றனவோ அந்த ஒரு மனிதர் இங்கே வாழ்கிறார் என்பதால் இந்த நாட்டிற்கும் நமது ஊருக்கும் இந்த அநேகமாக சொல்லப்போனால் உலகத்திற்கே பெருமை என்று கருதுகிறேன். யார் பெரியவர்கள்? எப்பொழுதான் நினைத்து பார்த்திருக்கிறீர்களா? வள்ளுவரை அடிக்கடி படிக்கின்றோம். பெரியவர் யார்?
அரியவற்றுளெல்லாம் அரியது என்ப எது? அது பெரியாரை பேணி தவறாக்கொளல். அரியவற்றுளெல்லாம் அரிது. நாம் பெறுகின்ற பேறுகளிலெல்லாம் தலையாய பேறு ஒன்று இருக்குமானால், நாம் இருக்கின்ற இடத்திலே ஒரு மாபெரும் மனிதர் வாழ்கிறாரே, அதுதான் பெருமைகளில் பெருமைகளில் எல்லாம் தனிப்பெருமை உடையது. அந்த மாமனிதருடைய இலக்கணம் என்ன? வேதம் சொல்கிறது, அதை சொல்கிற ஞாபகப்படுத்துகிறேன். அகங்காரம், பலம், தர்ப்பம், காமம், குரோதம், அபரிக்கிரகம், விமுச்ச நிர்மமோ பிரம்ம பூயாய கல்பதே. வேதம் சொல்கிறது, மனிதனாக பிறந்தவன் கடவுளாகலாம். மனிதனுக்கும் கடவுள் கடவுளுக்கும் இடைவெளி அதிகம் இல்லை. எங்கேயோ கடவுள் இருக்கிறார் என்று நினைப்பது தவறு. எங்கும் இருக்கின்ற கடவுளை நாம் எங்கேயோ தேடிக்கொண்டிருக்கின்றோம். அவதூத கீதை என்று ஒன்று இருக்கிறது. அந்த அவதூதர் சொன்னார், எங்கும் வியாபித்திருக்கின்ற ஆண்டவனை ஆலயத்தில் நான் போய் வணங்கியது மிகப்பெரிய தவறு. பேரே இல்லாத கடவுளுக்கு பேரை சூட்டியது அதைவிட பெரிய தவறு. ஊரே இல்லாத கடவுளுக்கு ஊரை நான் கற்பித்தது அதைவிட பெரிய தவறு. உருவமே இல்லாத கடவுளுக்கு உருவத்தை படைத்தேனே, எவ்வளவு பெரிய பாதகத்தை செய்துவிட்டேன் என்றார் அவதூதர். உங்களுக்கு நான் இதனுடைய பொருள் என்ன? இவ்வளவுதான். எங்கும் வியாபித்திருக்கின்ற அந்த இறைவனை உணர்ந்தவர்கள் யார்? பகுனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவம் சர்வம் ச மகாத்மா சுதுர்லப. பல பிறவிகளுக்கு பிறகு ஒரு மனிதன் பிறக்கிறான், ஒரு பிறவியில் அல்ல. பகுனாம் ஜன்மனாம் அந்தே, பல பிறவிகளுக்கு பிறகு, யுகங்கள் கழிந்த பிறகு, கோடான கோடி ஆண்டுகள் கழிந்த பிறகு, பகுனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவம் சர்வம் வாசுதேவம் சர்வம் சமஹாத்மா. அவன் எல்லா இடங்களிலும் எல்லா தோற்றங்களிலும் எல்லா வடிவங்களிலும் எல்லாவற்றிலும் ஆண்டவனை தவிர வேறு ஒன்றையும் காணாத அந்த மனிதன் பல பிறவிகளுக்கு பிறகுதான் பிறக்கிறான். அந்த மனிதர் தான் சுவாமி அவர்கள். நான் ஏதோ போற்றுகிறேன், ஒன்று சொல்லுகிறேன். நான் இங்கே அதிகம் வருவதே இல்லை, எப்பொழுதாவது வருவேன், அவர்களை அறிவேன். ஆனால் பெரியவர்களுடன் நெருங்கி பழகக்கூடாது. It's a great fault.
Admire great men from at a distance. மகான்களை தூரத்தில் இருந்து பார்க்க வேண்டுமே தவிர நெருங்கி பார்க்க கூடாது. நெருங்கி பார்த்தால் இவர் இவ்வளவு காப்பி குடிச்சார், இவ்வளவு இவ்வளவு டீ குடிச்சார், இவ்வளவு வெத்தலை பாக்கு போடுறார், இதெல்லாம் பேசுகிறார் என்று அவரிடம் இருக்கின்ற அந்த உயர்வு குறைந்து போகும். அதனால் never adore men in close proximity. கிட்ட இருந்து மகான்களை நாம புகழ்ந்து பேசக்கூடாது, தூரத்தில் இருந்து பார்க்கணும். ஒன்று, அவர்களுக்கு வயது அறுபது என்று நாம் இன்று அந்த வயதை போற்றுகிறோம். ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், உடலுக்குத்தான் வயது, ஆன்மாவுக்கு வயது கிடையாது. ஆன்மாவுக்கு வயதே கிடையாது. இந்த ஆன்மா இந்த சட்டையில் வந்து தேங்கி இருப்பதால் இந்த சட்டைக்கு ஒரு வயது வந்தது. வேதம் சொல்லட்டுமா? வாசாம்சி ஜீரணானி யதா விஹாயத் நவானி கிரகணாதி நரோ அபராணி அஜோ நித்ய சாஸ்வதோ அயம் புராணோ. இது அழிவற்ற இந்த ஆன்மா இந்த உடலிலே வந்து கொஞ்ச காலத்திற்கு இந்த உடலை தனது உடமையாக்கிக் கொள்கிறது. அந்த உடம்பிலே ஆன்மா தங்கியிருக்கின்ற பொழுது அதற்கு வளர்ச்சி, காலம் எல்லாம் வருகிறது. இப்பொழுது யார் சிறந்தவர்கள்? ஞானிகள். வில்லியம் பிளேக் என்ற ஒரு பெருமகன், அவர் அழகாக சொன்னார், மூன்று விஷயங்களை தெரிந்து கொள். Learn to condense eternity into a solitary second. ஒரு வினாடியிலே யுகாந்த காலத்தை அடக்கணும். அந்த வித்தை உனக்கு தெரியுமான்னு கேட்டான். Can you see divinity in a blade of grass? ஒரு புல் நுனியிலே கடவுளை பார்க்க முடியுமா என்று கேட்டான். மூன்றாவது அவன் சொன்னான், Can you see sublimity in a particle of sand? ஒரு சாதாரண பருக்கை கல்லிலே கடவுளை காண முடியுமா என்று கேட்டான். அப்படி உனக்கு தெரியுமானால் நீ உண்மையிலே வாழ்ந்தவன் என்று சொன்னான் வில்லியம் பிளேக். சுவாமி அவர்கள் காலத்தை அடக்கி சுருக்கி இருக்கிறார்கள். அதாவது சில பேர் நீண்ட காலம் வாழ்வார்கள். தாமஸ் கெம்பிஸ் என்றவன் சொன்னான், some people live long, but what is the purpose of their living? They have added more sin to their lives. சில பேர் நீண்ட காலம் வாழலாம் என்று கருதுகிறார்கள். வாழ்ந்த காலத்தில் பாவத்தை சேர்த்திருக்கிறார்களே தவிர நல்லதை செய்ததாக தெரியவில்லை. ஆகையால் don't ask for a long life, நீண்ட ஆயுள் வேண்டும் என்று கேட்காதே என்று சொன்னான் தாமஸ் கெம்பிஸ். சான்றோர்களை, இதை ஏன் உங்களுக்கு சொல்லுகிறேன்? சுவாமி விவேகானந்தர் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் ஐந்து மாதங்கள் இருபத்தி நான்கு நாட்கள் தான் வாழ்ந்தார். அவர் ஒரு நாள் தான் நின்றிருக்கின்ற இடத்திலிருந்து பேசினார். பேசிய பொழுது சொன்னார், நான் எழுப்புகின்ற குரல் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் வான வீதியில் ஒலிக்கும், உலகம் மாறும், இந்த இடத்திலே மாபெரும் ஒரு கல்விக்கூடம் வரும், இந்த உலகத்தை இந்த இடத்திலிருந்து நாம் கவர்வோம், அதை அந்த இந்த உலகத்தை நாம் அடைவோம் என்று அன்று அவர் பேசினார். முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் ஐந்து மாதங்கள் இருபத்தி நான்கு நாட்களே வாழ்ந்த அந்த மாமனிதன் பேசிய பேச்சு உண்மையாகிவிட்டது. அதுபோல இந்த இடத்திலிருந்து எழுப்பப்படுகின்ற எண்ண அலைகள் இவைகள் உலகமெல்லாம் பரவி இது ஒரு மாபெரும் அது அதுக்கு கல்விக்கூடமாக மாற இருக்கிறது என்பது என்பதை நான் பார்க்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ எனக்கு தெரியாது, ஆனால் உண்மையிலே இது ஒரு மாபெரும் இடம். ஆனால் அதற்கு என்ன தேவை? தலைவர் அவர்கள் சொன்னார்கள், ஜாலத்தால் ஒன்றும் நடக்காது, மாயத்தால் நடக்காது, மந்திரத்தால் நடக்காது. மந்திரம், மாயம், ஜாலம் இவைகளெல்லாம் நடக்காது. உழைப்பால் தான் உலகத்தை மாற்ற முடியும். உழைப்பு இல்லாமல் உலகங்களை வித்தகம் பேச வேண்டாம், வினை செய்ய வாரி என்றார். வித்தகம் பேசினால் முடியாது, புத்தகம் படித்தாலும் போதாது. சில பேர் ஒரு புத்தகத்தை மாத்திரம் படிக்கிறான், பூச்சா இருக்கிறான், அது பத்தாது. நூல் அறிவு பேசி நுழைவிலாதார் திரிக. எத்தனையோ பேர் வெறும் புத்தகத்தையே பேசினுக்கிறான், அதுக்கு மேல டெவலப் ஆகல, அதுக்கு மேல போகல. என்ன தேவை? நாலு விஷயங்கள் தேவை. கலீல் கிப்ரான் சொன்னார், remember four things in your life wherever you go, there must be a propelling urge. உள்ளத்தில் ஒரு தூண்டுதல் இருக்க வேண்டும். நம்மை ஆட்டி படைக்கின்ற எண்ணம் ஒன்று வேண்டும். அசைந்தாலும் இருந்தாலும் நடந்தாலும் பேசினாலும் உறங்கினாலும் உண்டாலும் கொடுத்தாலும் எதை செய்தாலும் சரி, வென்றாலும் துயின்றாலும் மன்றுள் ஆடியவருடைய நாமத்தை மறக்கக்கூடாது என்று சொல்வது போல எதை செய்தாலும் அந்த லட்சியத்தை நோக்கி நடக்கின்ற அர்ஜ், அந்த உந்தல் இருக்க வேண்டும். இரண்டாவது என்ன? அதை சாதிக்கின்ற நாலேஜ், அதற்கு தேவையான அறிவு. அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பினோர் வெள்ளம், பொறிகளின் மீது தனி அரசு ஆணை, பொழுதெல்லாம் என் பேரருள் நெறியிலே நாட்டம், கர்மயோகத்தில் நிலைத்திடல் என்று இவை அருளாய், குருகுணம் ஏதும் இல்லதாய் அனைத்தாய் குலவிடும் தனிப்பரம் பொருளே. அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பினோர் வெள்ளம், பொறிகளின் மீது தனி அரசு ஆணை. சொல்லுகின்றேன், வால்டேர் என்ற பெரிய ஞானி சொன்னான், தன்னை நினைக்கின்றவனை உலகம் மறந்துவிடும், ஞாபகம் வைத்துக்கொள். உன்னை நீ நினைத்துக் கொண்டிருந்தால் உன்னை உலகம் மறந்துவிடும். தன்னை நினைக்காதவனை உலகம் நினைத்துக் கொண்டே இருக்கும். தன்னை மறந்த ஞானி உலகம் அவரை நினைக்கின்றது. இத சீக்கிரட் ஒன்று இருக்கிறது. ஒரு நாள் அவர்கள் கேஜி மருத்துவமனையில் அவர்கள் பேசினார்கள். பேசிய பொழுது சொன்னார்கள், என் உயிருக்கு ஆபத்து வந்த காலத்திலும் என் உடலை பற்றி நான் நினைக்கவில்லை.
இதை வள்ளல் ராமலிங்க பெருமான் அழகாக சொல்கிறார். தம்மை மறந்து அருளமுதம் உண்டு தேக்கும் தகைவுடையார் திருக்கூட்டம் சார்ந்து நாயேன் வெம்மையெல்லாம் தவிர்ந்து மனம் குளிர கேள்வி விருந்து அருந்தி செம்மையெல்லாம் தரும் மௌன அணைமேல் கொண்டு சரி இரவு பகல் தெரியா வண்ணம் இம்மையிலே எம்மையினும் காணாத அந்த இன்பத்தை அடைய வேண்டும் என்றால் தம்மை மறந்து. Don't project your personality too much. Don't ask and aspire for petty things. அதாவது renunciation and purity constitute life. அதான் வாழ்க்கை. அது அவரிடம் இருக்கிறது. என்ன இருக்கிறது? துறவும் இருக்கிறது, தூய்மையும் இருக்கிறது. சில இடத்திலே துறவு இருக்கும், தூய்மை இருக்காது. That is the cause of failure. தன்னை பற்றி நினைக்காதவர்களை ஆண்டவன் நினைத்துக் கொண்டே இருப்பான். ஒரு தாய் சொல்கிறாள் மகனிடம், மகனே தூங்கப்போ. மகன் சொல்லுகிறான், பயமாக இருக்கிறது. அப்பொழுது தாய் சொல்லுகிறாள், நீ தூங்கப்போ, கடவுள் உன்னை காத்துக்கொண்டே மேலே இருப்பான். Retire to sleep my son, God is awake when you are asleep. நீ தூங்குகின்ற பொழுது ஆண்டவன் விழித்துக் கொண்டிருக்கிறான். இதுதான் உலகம், இதுதான் தர்மம், இதுதான் வாழும் முறை. நாம் தூங்கி தூங்குக என்கின்றாய் தோழி, தூங்குவனோ? என் துறை வரும் தருணமிதில் தூக்கமும் தான் வருமோ? இங்கு நான் இருக்க வேண்டுவது ஆதலினால் எங்கள் அறப்புறத்தே நீ போய் தூங்குக, என்னுடைய தூக்கமெல்லாம் நின்னுடையது ஆக்கி நீ போய் தூங்குக. ராமலிங்க சுவாமிகள் அனுபவமாலை. சான்றோர்களே, நான் நீட்டி பேச தலைவர் கொடுத்த நேரம் இன்னும் மூணு நிமிஷங்கள் அதோட முடிச்சிட போறேன். இந்த அரிய விழாவிலே கலந்து கொண்டு மகிழ்வதற்குரிய வாய்ப்பை நல்கிய சுவாமி அவர்களுடைய பொன்னார் திருவடிகளை வணங்குகிறேன். அரிய வாய்ப்பு அடிக்கடி வருவதில்லை. செல்வத்தால் பெற முடியாத சிறப்பை, கல்வியால் பெற முடியாத பேற்றை, கல்வியால் பெற முடியாத பேற்றை, உலகியலால் அடைய முடியாத லட்சியங்களை சென்ற மூன்று நாட்களாக நாம் பெற்றோம், மகிழ்ந்தோம், வாழ்ந்தோம். இதுதான் வாழ்க்கை. தம்மை தங்களை மறந்து வாழுகின்ற வாழ்க்கை. அந்த நிலையிலே சுவாமி அவர்கள் அருள் பாலித்த பாலித்து நம்மை ஆட்கொள்ளும் வகையிலே அருட்பணிகளை அவர்கள் ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய அருட்செல்வர் அவர்கள் முன்னின்று இந்த விழாவை நடத்தினார்கள். எத்தனையோ விழாக்களை அவர்கள் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். விழா எதற்காக தெரியுமா? மனிதன் விழாமல் இருக்க விழா. அவ்வளவுதான். அடிக்கடி மனிதன் விழுந்து விடுகிறான், அதனால் அவன் விழாமல் இருக்க வேண்டும். அதற்காக விழாக்களை வைத்தார்கள். சரிந்து விழு விழுந்து விடுவோம் என்பதை அறிந்தவர்கள் கையிலே கோல் கொடுத்து நமக்கு ஆக்கம் நல்குவது போல நாம் எங்கே விழுந்து விடுவோமோ என்று அஞ்சிய பெரியவர்கள் விழாக்களை சமைத்து நமக்கு அவர்கள் இந்த பேற்றை நல்கினார்கள். நான் எனக்கு வயது எண்பத்தி ஒண்ணு. இப்ப எண்பத்தி ரெண்டு ஆரம்பிக்க போகுது. நீங்க கேட்கலாம், எப்படிடா இப்படி பேசுறார் இவரு, இவ்வளவு தைரியமா எண்பத்தி ரெண்டு வயசுல எப்படி பேசுகிறார் என்று. எல்லாம் நம்முடைய அருட்செல்வர் கொடுத்த சக்தி. இங்க ஒரு டானிக் இருக்குது. அதாவது ஒரு அவர்கிட்ட என்ன பில் இருக்குதுன்னு தெரியல, ஒரு சீக்ரெட் பில் இருக்குது. அது ஆய்வுளையும் விருத்தி செய்கின்றது, ஆக்கத்தையும் பெருக்குகின்றது, கொடுக்கின்றது. அந்த ஒரு பெரிய பேர் அவருடன் கொஞ்ச நேரம் பழகினால் தெரியும் உங்களுக்கு. இந்த அதாவது தன்னை பற்றியே பேசாமல், தன்னுடைய வியாபாரத்தை பற்றி பேசாமல், ஆண்டவனை பற்றியும் அருளாளர்களை பற்றியும் பேசுகின்ற ஒரே ஒரு தனி மனிதர் அருட்செல்வர் திரு மகாலிங்கம் அவர்கள் தான். மற்றவர் என்ன போனா நூல் விலை ஏறி போச்சு, அது ஏறும் இறங்கும், அதுதான் நம்மளுடைய வேலை. அரிசி விலை ஏறுது இறங்குது, பருப்பு விலை ஏறி போச்சு இறங்குது, எண்ணெய் விலை ஏறி போச்சு, எதுதான் ஏன் உலகத்துல ஏறாது இருக்குது இறங்காது இருக்குது? மக்க நம்ம மூச்சு கூட ஏறுது இறங்குது, அதுக்காக என்ன பண்றது? அதுக்காக நிறுத்தலாம் டெம்பரரியா மூச்சை ஒரு டூ ஹவர்ஸ் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுப்பா அப்படின்னு ஏற்றி இறக்குதல் என்றது திருமூலர் சொல்றார். இந்த காற்று ஏற்றுறது என்ன, இறக்குறது என்ன, இது நிறுத்துறது என்னன்னு சொல்றார். இது உலகத்துல உலகம் தோன்றிய காலம் முதல் அநேகம் பணக்காரர்களுக்கு இதை தவிர வேற விஷயமே தெரியாது. பணம் சம்பாதிக்கிறது, ஏறுது இறங்குது, இதே தான். Such people die mercilessly. அவர்கள் ரொம்ப துக்ககரமாக செத்து போறாங்க. அதற்கு ஒரே ஒரு வழி என்ன? நம்முடைய அருட்செல்வரிடம் வந்து வாழ்வது எப்படி என்பதை தெரிந்து கொண்டு போகணும். நான் சொல்லி வைக்கிறேன், அவர்கிட்ட வேலை செய்கிறவர்களுக்கும் அவரை பற்றி தெரியாது. தோள் கண்டார் தோளே கண்டார், தொடுகடல் கமலம் அன்ன தாழ் கண்டார் தாளே கண்டார், தடக்கை கண்டாரும் அஃதே. தெரியாது. மகாலிங்கம் அவர்களை பற்றி, அருட்செல்வரை பற்றி முழுதும் அறிந்த மனிதன் இதுவரையிலும் பிறக்கலை, இனிமேல் பிறக்க போறதில்லை. அவருடைய எண்ணத்தின் வீச்சு, அகலம், பரப்பு, ஆழம், நீளம், உயரம் தெரியாது சார். அவர் என்ன நினைக்கிறார்ன்றது தெரியாது. அது போன்ற ஒரு மா மனிதர் இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி நல்லாறு படுத்தி உடன் இருந்து உசாவி இதை சிறப்புற நடத்தினார்கள். அவர்களுக்கும் நம்முடைய நன்றி உரியது ஆக வேண்டும் என்று சொல்லி உரையாற்றிய மகான்களை எல்லாம் வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.